என்ன மாப்பிள்ள மாப்பிள்ள கண்டுக்காம போற, அவ்வளவு பெரிய ஆளாகி போன, சும்மா நாடகத்தை போடாத.
மாமா அப்படியெல்லாம் இல்லம்மா, பார்க்கல மாமா. நான் என்ன இங்கே உட்காந்துருக்க? இல்ல இல்ல மாமா. ஆ
அவங்க அப்பாலாம் வந்தாப்ப நம்ம வீட்டுக்கு வராம போகும்போது நம்ம வீட்டுக்கு வர்றதுக்காகவே வருவாப்புல இந்த பக்கம்.
தெரியும் மாமா, நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமா?
நீ இருக்க இப்படியே வார போற ஒரு தடவை கூட என்ன மாமா ஏது மாமான்னு பேச மாட்டேன்.
ஆ ஆ என்னம்மா ஏதாச்சும் விசேஷம் இருந்தா ஏதாச்சும் வரலாம் போகலாம், ஒண்ணுமே இல்லைல்ல.
அதைத்தான் கேட்க இப்ப நானே உன்னைய கூப்பிட்டேன். இப்படியே போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன் எத்தனை நாள் ஒரு கல்யாணம் காட்சி முடிச்சு ஒரு கல்யாண சாப்பாடை போட்டாதானே காலத்துல ஒண்ணா.
சொல்லுவோமா? ஐயோ அது உங்களுக்கு தானே அறிவுணும்.
என்ன என்ன அறிவு வேணும் இருக்கா?
ஆ பெரியவங்க நீங்க தான் பார்த்து முடிச்சு வைக்கணும். ஆ
ஏய் நீ வந்து கேட்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு வருவோமா செய்வோமா ஒரு கல்யாணம் முடிப்போமா அப்படின்னு வந்து வர மாட்டேன். யாரா இந்த பெரிய மனுஷன்? என்ன வெக்கமா இருக்கு?
கொஞ்சம் சரி மாமா, சரி மாமா, சரி பார்த்து பண்ணி விடு, அவ்வளோதானே?
பெரிய மனுஷனை மதிக்கணும்டா, மதிக்கணும். யாரும் பேச்சு போனது இல்லையா?
ஆ ஆ ஆ இருக்கணும்.
ஓகேவா அப்படி வந்து சொன்னாங்க. சரி நம்மளுக்கு வேண்டிய புரோக்கர் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு போன போடுவோம். ஏய் இரு கூப்பிடுவோம், கூப்பிட்டு சட்டுன்னு கல்யாணத்தை முடிக்க பாடியே பார்ப்போம்.
ஆ சரி சரி. ஆ ஆ இப்பதான் மாமா கரெக்டாக பாயிண்ட் முடிச்சிருக்க.
ஹலோ
ஆ ஹலோ மாப்பிள்ள, சொல்லுங்க மாப்பிள்ள.
ஏப்பா, ஏ இந்த நம்ம தம்பிக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும், எங்க இருக்கீங்க? பிஸியா இருக்கீங்களா?
இதான் உங்க மாப்பிள்ள, கொஞ்சம் இந்த ஒரு வேலையா இருக்கு மாப்பிள்ள. இந்த வந்தேன்.
வேலை இருக்கா? சரி விடு, நான் முனுசாமி மேம் வச்சு முடிச்சுக்கிறேன்.
ஏ இல்லை மாப்பிள்ள, வீட்டுக்கு வெளியே தான் மாப்பிள்ள இந்த வந்துடுறேன் மாப்பிள்ள.
வேலையை பாரு, வெளியே தான் இருக்க மூடிட்டு வா.
இந்த அந்த வாங்க
இப்படி வாசல் நின்றுகிட்டு இருக்கேன்.
ஆ
ஆ வாரு
வரேன் வேண்டாம்.
வாங்க வாங்க மாப்பிள்ள.
வாங்க வாப்பா வாப்பா வாப்பா, நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சௌரியம் தானே?
ம் நம்ம தோஸ்து என்ன நல்லா பயங்கரமான ஆளு, பயங்கரமான வசதி.
ஆ ஆ ஆ
சரி நம்ம அண்ணன் பையன்
ஏ நம்ம அண்ணன் மகன் கேப்பா.
யோ என்னக்குயா?
இதற்கு தான் மாப்பிள்ளை, நம்ம மாப்பிள்ளை நம்ம பையன் ரெண்டு குத்துக்கு ஒரு பெரிய ஒரு வேற ஒண்ணும் இல்லை.
சரி சரிங்க. ரெண்டு வீட்டுக்கு. ம்
சரி சரி சரியா, அவங்க பொண்ணு பார்க்கணும் என்ன பார்த்து நம்ம சைடுல நல்லா பார்த்து
ம் சரி மாப்பிள்ள.
ஆமா.
முடிச்சு விடு.
இப்போ அதெல்லாம் பார்த்து முடிச்சுங்க மாப்பிள்ள.
ஆ
அதுவும்
ம் சரியா
ம்
பக்கா.
சரி. ஆமாப்பா உனக்கு என்ன வேணும், என்ன என்னென்ன வெரைட்டியா இருக்கு உன்கிட்ட
என்ன என்ன ஐட்டம்ஸ்? ஆ
அது தம்பி, நம்மகிட்ட வந்து கல்யாணம் ஆனது ஆகாதது,
அதான் முன்ன சொல்லியா.
ஆ
பிள்ளை பெற்றது பெக்காதது, வயசுக்கு வந்தது வராதது.
யோ
இப்ப புதுசா வானவேல்னு ஒண்ணு வந்துருக்கு தம்பி.
யோ
அது என்ன என் மாடல்?
இப்ப புதுசா ஒண்ணு வந்துருக்கு மாப்பிள்ள. கல்யாணம் பொம்பளை ஆம்பளை பண்றது, பொம்பளை ஆம்பளை பண்றது.
யோ என்ன பேசியிருக்கா இவன்?
என்ன அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க?
சரி தெரிஞ்சுக்க மாப்பிள்ள. இது மாப்பிள்ள சரியான பாம்புங்க. ஆமா மாப்பிள்ள.
நல்ல வருமானமா?
ம்
அப்படியா? நான் அசிங்கம் நல்ல நான் தொண்ணூறுல எண்பதுல பிறந்துட்டேன். ஏய் இப்ப பிறந்திருந்தா இப்படி ஆகி வச்சிருப்பாங்க.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
யோ நான் வாட்டுக்கு
மாப்பிள்ள
இல்ல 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 அது மாதிரி இருக்கு.
போய்க்கிருந்தேன், நீ ஏதோ கூட்டு போய் மாட்டுற மாதிரி இருக்கோமா? ஆ
உனக்கு எந்த அந்த மாதிரி இருக்கா? ஏன்னா இப்ப யாருக்கு எப்படி இருக்கு தெரியாது. ஆனா உனக்கு அந்த மாதிரி விருப்பங்கள் இருக்கான்னு கேட்டுக்கிறாங்க.
ஆஹா சீ சீ மாமா. ஆ ஆ
நம்ம பையன் அப்படிலாம் கிடையாது. சரியா?
சரிங்க.
அவருக்கு நீ கல்யாணம் முடியாத பொண்ணாவே பாரு.
ம் சரிங்க, பார்த்து வந்து தம்பி.
சரியா? ஆஹ் கல்யாணம் முடியாது எப்படி மாப்பிள்ள என்ன எதிர்பார்க்கிற அப்படின்னு
ம்
நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
எந்த மாதிரி இருக்கணும்? ஆ ஆ எந்த
ம், எந்த மாதிரி சொல்லுங்க.
flashback, background voice, background சவுண்ட்லாம் கிடையாது, பாட்டெல்லாம் கிடையாது.
இல்லையா?
சரியா?
சரி.
உனக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு வார்த்தையில சொல்லி அவர் புரிஞ்சுக்குவாரு.
ஆ என்னம்மா பொண்ணு அப்படியே பார்க்க அப்படியே லட்சணமா இருக்கும், அப்படியே அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி சும்மா கொல்லு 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 கொல்லுன்னு இருக்கணும்.
ஆமா போற வரேன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில பிடிச்சி சாப்பிட்டு போயிருவியா?
யோ என்னயா சரி சரி
பின்ன ஜாமா இருக்கணும், முந்திரி பருப்பு மாதிரி இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்க.
என்ன மாப்பிள்ள?
என்ன எதிர்பார்ப்பு?
ஒரு
உன் எதிர்பார்ப்பு என்ன? அவங்க உன்கிட்ட எதிர்பார்ப்பாங்க அந்த பயோடேட்டா பயோடேட்டா
அது அது ஆ ஓகே
ம் பாயிண்ட் வேண்டாப்ல.
ஆஹ்
ஓகே.
ம் பாயிண்ட்
வா,
இப்ப எழுதிக்க, நோட் பண்ணிக்க.
வேண்டாப்ல. ஆ சொல்லுங்க என் தம்பி.
ஒரு நூத்தம்பது பவுனு எனக்குல எனக்குல பொண்ணுக்கு போட்டா போதும். எனக்கு எனக்கு ஒரு நூறு பவுன் போட்டா போதும்.
ஒண்ணுக்கே போதும்.
டோட்டலா இரநூத்தம்பது பவுன் நான் நோட் பண்ணிக்க.
ம் சரி தம்பி, வேற இரநூத்தம்பது பவுனு.
வேற ஒரு நல்ல காரு, நல்ல காஸ்ட்லியா தானே, புரட்டாசி காரு, ஆவணி காராவாமா? Audi car, Audi car, Audi car.
ஆ சரி, ஆடிக்காரு. ம் எங்கே போய் முடிய போதும்?
ஆஹ் வேற தங்குறதுக்கு ஒரு வீடு, நல்ல ஒரு பங்களா வீடு மாதிரி, ஒரு எட்டு ரூம் இந்த மாதிரி மாதிரி ஆ பங்களா மாதிரி, சும்மா ஒரு சிம்பிளா ஆ பங்களா வீடா
நல்ல ஒரு பங்களா வீடு மாதிரி சிம்பிளா பங்களா வீடுப்பா,
சிம்பிளா
ஆ பங்களா
சிம்பிளா பங்களா வீடு. அதை
சிம்பிளா பங்களா,
ஆ
நோட் பண்ணிக்க, சிம்பிள் பங்களா வீடு.
சிம்பிள் பங்களா வீடு. அதிலே தான் சிம்பிள் பங்களா
ஆமா, ஆஹ்
ஆ
வீடு. ம்
வேற
அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகலாம் இஷ்டம் இல்லைம்மா.
பொண்ணுக்கெல்லாம் அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, வேலைக்கு போகணுமா போக கூடாது, நம்மளும் சொல்லக்கூடாது.
நான் என்ன மாமா அப்படிலாம் முடியாது, நம்ம டிசைட் பண்றதா. அது வாச்சு நீ என்ன பண்ண,
ஏய் பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளைக்கு ஒரு விருப்பம் இருக்கும், அந்த பிள்ளை படிச்சிருக்கும், அந்த பிள்ளை வேலைக்கு போகணுமா போகணுமா அந்த பிள்ளை முடிவு எடுக்குமியா.
அப்படி அப்படிலாம் அப்படியெல்லாம் முடியாது மாமா, அதெல்லாம் போய் செட் ஆகாது.
அப்ப அந்த பிள்ளை வேலைக்கு போக கூடாது.
நம்ம நான் வேலைக்கு போக கூடாது,
அட பிச்சைக்கார பயலே.
நல்லா கேட்டு, நான் வேலைக்கு போக கூடாது. அதாச்சும் என்ன பண்றேன்னா, பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு ஐம்பது லட்சம், ஐம்பது லட்சம்லாம் வேண்டாம், அதிகமா தெரியுது வேண்டாம், ஒரு ஒரு கோடி ரூபா ஹார்ட் கேஸை வாங்கி அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கேன்.
சூப்பர் சார், அருமையான மாப்பிள்ள மாப்பிள்ள அருமையான மாப்பிள்ள. ஒரு கோடி ரூபா ஆட்டு கேஸ். அதே எப்படி செக்கா கேட்குறீங்களா நீங்க?
நான் மாசம் மாசம் வேலைக்கு போற மாதிரி எடுத்து எடுத்து கொடுத்து கேஸ் கேஸ் யா ஹார்ட் கேஸ் நம்ம அக்கௌண்ட்ல மாத்திரணும்.
கேஸுக்கு கேஸா அப்படியா? தேருமா மாப்பிள்ள?
போடு போடு,
ஆஹ்
ஆ சரி. ஆ
அவ்வளவுதான். நான் வேற
போட்டுட்டு போதும். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா அடுத்து ஒரு நாள் வாங்கிக்கலாம். நம்ம இங்க தானே இருப்பாங்க.
ஆ
ஆடிக்கு போவோம், தீபாவளி தலை தீபாவளி பொங்கல் அப்ப போய் வாங்கிக்க, குடும்பத்தை முடிச்சிருவோம்.
அதெல்லாம் அதெல்லாம் தனி, அதெல்லாம் தனி, அதெல்லாம் தனி. ஆ
சரி, இப்ப அடுத்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்க
ஆமா, ஆமா. தம்பி உங்ககிட்ட என்ன நீண்டது நீளாதது வந்தது வராதது எது இருக்கு தம்பி?
என்ன அது அதெல்லாம் கேக்குறாங்க?
அதாவது உங்களோட பயோடேட்டா, அதாவது நீங்க உங்ககிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு.
ஆ ஏன்ட்ட இருக்கு, இப்ப நோட் பண்ணிக்க.
ம்
என்ன சொன்னேன்? ஆ நம்மகிட்ட பார்த்தா ஒரு இரநூத்தம்பது பவுனு ஓனர், ஒரே ஓனர் நான் தான்.
ம்
அப்புறம் அது என்ன கார் அம்மா சொன்ன?
என்ன இருநூத்தி ஐம்பது பொண்ணு ஒரே ஒன்று இருநூத்தி ஐம்பது பொண்ணு நகை வச்சிருக்கியா?
ஆமா,
சரி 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 போடு.
ம் சரி. ம்
அது என்ன அம்மா காரு சொன்ன?
ஆடியே
ஆடி காரு.
ம்
அப்ப ஓன்டே கார் இருக்கு, அப்புறம் மா பொண்ணு வீட்டுல கேக்குற.
போறியா போறியா சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன். ஆ அப்புறம் ஒரு வீடு, பெரிய வீடு மாமா,
பெரிய
சரி.
பெரிய பங்களா வீடு. நான் கேட்டிருந்தேன்ல பங்களா வீடு. ஆ பங்களா வீடு பிளஸ் அதெல்லாம் ஒரு கோடி ரூபா கேஷ்.
ம்
இது எல்லாம் நம்மகிட்ட
மாப்பிள்ள
ஏன் மாப்பிள்ள என்ன உன்கிட்ட இருக்கிறத பூரா நீ பொண்ணு வீட்டுல கேட்டிருக்க, அப்புறம் பொண்ணு வீட்டுல கேட்ட
இருக்கு, வந்துடும். அதாயா இது பொண்ணு அதையும் கொடுத்துட்டான்னா அதுக்கு நான் தானே ஓனரு.
மாப்பிள்ள எங்க பொறுத்துறா மாப்பிள்ள.
அப்ப எல்லாம் என்கிட்ட தானே இருக்கும்.
செருப்பு பிஞ்சிரும் நாயே, செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ எதுக்கு
இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு நூத்தம்பது பவுன் கொடுத்ததுக்கு அப்புறம் அது பண்ணது. இப்ப இப்ப கொடுப்பாங்கன்னு உனக்கு தெரியணும்ல, கொடுக்கணும்ல உனக்கு.
அதெல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் என் சொத்து தானே, அது எல்லாம் என் கணக்கு தானே.
அதெல்லாம் அதெல்லாம் அதுக்கப்புறம் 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 இப்போ வரையும் அதுக்கப்புறம் பாத்துக்குவோம். அதெல்லாம் இப்ப வரையும் ஓன்ட்ட என்ன இருக்குன்னு மட்டும் சொல்லு, எழுதிக்க
ஓகே, என்கிட்ட எழுதிக்கையா?
ம் சொல்லுங்க தம்பி.
கேட்டுக்க.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லை மாமா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லையா,
என்ன மாப்பிள்ள?
சொல்லுவாங்க உன் கையை பிடிச்சி பேசாம பருப்போம்
ஒண்ணுமே ஏன் சரி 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 ஒண்ணுமே இல்லை அம்மா, உனக்கு தெரியாதா? ஆ
அதுதான்யா பையன் ரொம்ப கஷ்டப்படுற வேண்டியா,
ஆ ஆ
சரிம்மா மாப்பிள்ள.
நீ கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும்ல உனக்கு எப்படி பொண்ணு
ஆ
தெரியும் மாப்பிள்ள, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மாப்பிள்ளை கொஞ்சம் ஒரு முன்னூத்தம்பது போய் நான் அதான் ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு ஆயிரம் போய் சொல்லலாம்,
ம்.
ஆயிரம் போய் ஆயிரம் போய் ஆயிரம் போய் சொல்ல சொல்லுவாம்மா.
ரெண்டாயிரம் போய். இந்த பையனுக்கு வந்து பத்தாயிரம் போய் சொல்லணும். நீ சொல்லு, அவர் போடுறதெல்லாம்
கண்டிப்பா மாப்பிள்ள,
ஆ
பத்து டுவெல் பர்சன்ட் கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா பார்த்து பார்த்து முடிச்சுவோம் மாப்பிள்ள.
ஆ
என்ன சரியா? என்ன
என்னமோ பேசுறாங்க, என்ன பேசுறாங்க தெரியல.
பணம் வாங்கி ஆமாம் மாப்பிள்ள.
அமௌண்ட் வாங்குங்க. சரி,
ஐயோ
ம் ஆமாம், நேரம் மாப்பிள்ள.
ரெண்டு ரூபா ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தா ஏன் இப்ப என்ன பொண்ணு வந்து உனக்கு லேசா?
என்ன பேசுறாங்க? என்னது பத்தாயிரமா?
இப்ப எங்கேயா போற நீ? எங்க இறங்குற?
இப்போ நான் இந்த பெரிய குளம் போயிட்டு மா மாப்பிள்ள அப்படியே வா, இங்கே வரோம், கம்பம் வரோம் மாப்பிள்ள.
பெரியவளம் போயிட்டு கம்பம் போறியா?
ஆமாம்,
எவ்வளவு லாங் டிஸ்டன்ஸ்.
பெரியோல இங்கிட்டு இருக்கு, கம்பம் இங்கிட்டு இருக்கு. என்ன பைத்தியமாயா? எதுக்கு
அதாவது அங்க
அதுதானே.
அங்கிட்டு போயிட்டு ஆக போறியா?
போயிட்டு நாலு இடத்துல அப்படியே பார்க்க வேண்டியது இருக்குல்ல, பார்த்துட்டு கம்பம் போயிட்டு திரும்ப வரணும்ல.
ஆ
என்ன தூரம் அதிகம்ல.
இல்ல நியாயமாவுமா?
நீ கூட நீ கொடுத்தனா நறுக்கு கொண்டு வாங்க. நீ கேட்ட ஏய் சேர்த்து கொடுத்தா நம்ம மதிப்பு நம்மளுக்கு வெயிட்டா இருக்கும்.
அவன் ஏதோ ஐயாயிரம் இந்த மாதிரிதான் கேட்டியா?
சரி, நல்லா கூடு.
இது வேற என்ன காசு வேற இல்ல மாமா, எல்லாம் ஜிபேல தான் மாமா இருக்கு.
சீப்பை ஸ்கேன் பண்ணிட்டு
அப்படின்னு ஓ என்ன மஞ்ச பையில ஜிபே வச்சு சுத்திக்கிட்டு இருக்கியா?
ஸ்கேன் பண்ணு பூரா இதுதான் தம்பி, பூரா இதுதான் தம்பி.
இங்கதான் எவன்டா காசு வச்சிருக்கீங்க கையில? பூராவே ஸ்கேனர் தானே வச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
இந்த பண்ணி தொலை காமிச்சு தொலை புண்டா.
டிஜிட்டல். நீயே நீயே ஆஹ் அவன் அக்கௌண்ட் போனா என் அக்கௌண்ட் நீ போட்டு விடு, நான் உனக்கு மாத்தி விடுறேன்.
ஆ சரிம்மா, பார்த்துட்டு போயிட்டு
சரியா? ஆமா,
ஏதோ ஏதோ பிளான் பண்றாங்க.
சாயங்காலம் தகவல் சொல்கிறேன் மாப்பிள்ள.
சாயங்காலம் நீ வந்து என் அக்கௌண்ட் மாத்தி விடு.
அது ஆ சரி மாப்பிள்ள.
சரி
ஆ சரி தம்பி, நான் பார்த்து முடிச்சுவோம் தம்பி.
ஏதோ பார்த்து முடிச்சு விட்டுருங்க.
ஆ
முப்பது நாள்ல இந்த இது ரெடி
ஆ
ஆமாம்.
ஆயிரும்.
ஆ
முப்பத்தஞ்சாம் நாள் அந்த கல்யாணத்தை முடிக்கணும். அடுத்து ஒரு மூணு மாசத்துல, ஒரு ஆறு மாசம் மூணு மாசத்துல ஒரு குழந்தைக்கு நீ தகப்பனாலும் அது மாமா கண்ணால பார்க்கணும்.
ஆறு மாசத்துல எப்படியா குழந்தை பிறகு?
ஏ இங்கிட்டு ஒரு மூணு, அங்கிட்டு ஒரு ஆறு, ஒன்பது மாசம் ஆகும்ல. ஒன்பது மாசம் பிள்ளை வந்துடும். போ, அப்படியே கணக்கு பார்த்துட்டே போ. அடுத்து பாத்துக்கோ, பாத்து பார்த்து எழுந்துக்கோ.
எப்படி?
போ, கிளம்பு.